நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சனிப்பெயர்ச்சி பலனை தான் பார்க்க போகிறோம். எல்லோருடைய மனதிலும் இனி வரும் காலமாவது நமக்கு நல்லது நடக்குமா, நமது வாழ்க்கையில் சிறிதளவாவது முன்னேற்றம் இருக்குமா, சனி பகவான் நமது வாழ்க்கையில் கருணை காட்டுவாரா என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். அந்த வகையில் கும்பராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்துள்ள சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனது சொந்த வீடான கும்பராசியிலிருந்து பகை வீடான குரு பகவானின் மீனராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதனை காண்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான தொழிற்ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடப்பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். குறிப்பாக லாபசனியாக பயணிக்கப் போகிறார் சனி பகவான் என்பதே மிகச்சிறப்பான பலனாகும். இது மிகவும் பாக்கியமான அமைப்பாகும். பத்தாம் இடம் எனும் தொழிற்ஸ்தானத்தில் இருந்த பொழுது கடந்த இரண்டரை வருடமாக தொழிலில் ஒரு நிலையற்ற தன்மையை கொடுத்திருப்பார் சனி பகவான். திடீரென வருமானம் வரும், அதே நிமிடம் அடுத்து பார்த்தால் வருமானமே இல்லாமல் இருந்திருக்கும். இப்படி ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை தொழிலில் கொடுத்து கொண்டிருந்திருப்பார். அதே போல வேலை செய்யும் இடத்திலும் பல கஷ்டங்களை கொடுத்திருப்பார் சனி பகவான். குறிப்பாக கடந்த இரண்டரை வருடமாக உங்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம் என்றால் அது மனக்குழப்பம்தான். மனக்குழப்பத்தின் உச்சத்திலேயே இருந்திருப்பீர்கள் கடந்த இரண்டரை வருடமாக. இப்படிப்பட்ட நிலை வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நூறு சதவீதம் மாறப்போகிறது. ரிஷபராசி என்பர்களே, பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் அமரப்போவது அற்புதமான அமைப்பாகும். அற்புதமான இடத்தில் சனி பகவான் அமர்ந்து பல அற்புதங்களை செய்து காட்டப்போகிறார் உங்களது வாழ்க்கையில். குரு கொடுப்பதை சனி தடுப்பார், ராகு கொடுப்பதையும் சனி தடுப்பார். ஆனால் இப்பொழுது சனியே கொடுக்கப் போகிறார். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பது போல உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார் சனி பகவான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியில் சனி பகவான் உங்களது கடன்களை அடைக்க உதவி செய்ய போகிறார். கடன்களை அடைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். எவரிடமும் கையேந்தும் நிலை இனி உங்களது வாழ்க்கையில் இல்லை. லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் உங்களது ஆசைகள் மற்றும் நோக்கங்கள் நிறைவேறப் பெறுவீர்கள். அதுவும் சரியான ஆசையாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் கடினமாகவும் உழைக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் சனி பகவான் நீதிமான். நீங்கள் தேவையற்ற ஆசைகளை வளர்த்து கொண்டால் அது உங்களது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். எனவே சரியான ஆசைகளாக இருந்தால் அதில் வெற்றி உங்களது பக்கமாகவே இருக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களது உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வமும் ஈடுபாடுடன் பணியேற்றுவீர்கள். மேலும் பணியிடத்தில் பணிகள் மலை போல் குவியலாம் என்றாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி அங்கீகாரம் பெறுவீர்கள். லாபசனி என்பதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கலாம். தற்காலிக தடைகளையும் நீங்கள் கடினமான உழைப்பின் மூலம் தகர்த்து வெற்றி காணப்போகிறீர்கள் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில். குறிப்பாக நீண்ட காலமாக திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு தக்க துணை கிடைக்கப்பெறும் காலகட்டமாகவும் கெட்டி மேளம் கொட்டப்போகிற காலகட்டமாகவும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களது மூத்த சகோதர சகோதரியின் மூலம் ஆதரவு கிட்டும் என்றாலும் உங்களது பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். அது எதனால் என்றால் சனியின் பார்வை எட்டாம் இடத்தில் விழுவதனால் பிள்ளைகளினால் சில சச்சரவுகள் இருக்கச் செய்யும். அதே போல இந்த சனி பெயர்ச்சியில் கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கும். ஏதேனும் பிரச்சனை வந்தால் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. நிதி நிலைமை. லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வதன் காரணமாக உங்களது பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும்.
பல வழிகளிலிருந்து பண வரவு சிறப்பாகவே இருக்கும். இருப்பினும் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் உங்களது பொருளாதார இலக்குகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சேமிப்பும் உங்களது எதிர்கால வாழ்க்கைக்கு பலனாக அமையப் போகிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை மட்டும் கவனமாக மேற்கொள்வது நல்லது. இந்த சனிப்பெயர்ச்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு நிறைய நல்ல பலன்களை வாரி கொடுத்தாலும் உங்களது ஆரோக்கியத்தில் மட்டும் பாதிக்க வாய்ப்புள்ளது. எனவே முறையான ஓய்வை மேற்கொள்வது அவசியம். மேலும் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. உண்ணு உணவிலும் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் நல்லது. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி பொன்னான பயிற்சியாகவும் லாபகரமான பயிற்சியாகவுமே அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலும் நற்பலன்களை பெற உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். அதேபோல ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி என்பவர்களை நேர்மையை மட்டும் தவற விட்டு விடாதீர்கள். நேர்மையான வழியில் செல்லும் பொழுது உங்களை எவராலும் தடுக்க முடியாது. நன்றி.